Varun, G20 மாநாடு சிறப்பா நடந்து முடிஞ்சிருக்கு பாரத்ல.
ம்.
உலக நாடு எல்லாமே பாரத்துக்கு பாராட்டு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அவங்க இந்தியாவுக்கு தான் தெரிவிக்கிறாங்க. சரி, ஓகே.
இங்க இருக்கிறவங்க பாரத்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு தினம், மகாகவி பாரதியாருடைய 102வது நினைவு தினம் என்று.
ம்.
எட்டயபுரத்துல பிறந்தவர் 11/9/1921 ஆண்டு மரணம் அடைஞ்சார். சாகாவரம் பெற்ற கவிதைகள் எல்லாமும் எழுதியிருக்கார். இப்ப பாரதியாரோட கவிதைகளை படிக்க வேண்டிய கட்டாயத்துல நம்ம எல்லாருமே இருக்கோம்.
ம்.
ஏன்னா அண்மையில இந்த பாரத் இந்தியா சர்ச்சை ஏற்படுறப்ப மகாகவி பாரதியாரே பாரத மாதா, பாரத சமுதாயம், பாரதம்ங்கிற வார்த்தை தான் பல கவிதைகளையும் பயன்படுத்தியிருக்காரு. அவர் ஒரு தீர்க்கதரிசி.
ம்.
இப்ப பாரதியார் உயிரோடு இருந்திருந்தாருன்னா பாரத்துங்கிற வார்த்தையை வரவேற்று இருப்பார் அப்படின்னு வந்து பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
பாரதியார் இதெல்லாம் தாண்டி பல விஷயங்களை சொன்னாரு. சாதிகள் இல்லடி பாப்பானாரு, சாதி இரண்டொழிய வேறில்லைனாரு, சாதிகள் ஒழிச்சிட்டாங்களா, பெண் விடுதலை பத்தி அவ்வளோ வந்து பேசினாரு, பெண் விடுதலை கிடைச்சிருச்சா?
ம்.
சரி, இவங்க சொன்ன பாரத் மேட்டருக்கே நம்ம வருவோம். எல்லோரும் ஓர்குலம், எல்லோரும் ஓரினம், எல்லோரும் இந்திய மக்களுங்கிறதான் அவருடைய கவிதையில குறிப்பிடுறாரு. எல்லோரும் இந்திய மக்களுங்கிறாரு.
ஓகே.
இதெல்லாம் தாண்டி இன்னொரு கவிதையில எல்லோரும் அமரநிலை எய்தும் நன்முறையை இந்தியா உலகற்களிக்கும், ஆம் இந்தியா உலகற்களிக்கும், ஆமாம் இந்தியா உலகற்களிக்கும் வாழ்க அப்படின்ட்டு இருக்காரு. ஒரு நீதிபதி மாதிரி இந்தியாங்கிறத குறிப்பிட்டு வாழ்கங்கிறதே குறிப்பிட்டு போயிருக்காரு.
ம்ஹும்.
இதெல்லாம் ஏன் சில பேர் படிக்க மாட்டேங்கிறாங்கிறது வந்து தெரியவே இல்லை.
ம்.
ஆனா ஒன்னே ஒண்ணுதான், சிறுமை கண்டு பொங்குவாய் வா வா வான்னு பாரதியாரே கூப்பிட்டுருக்காரு.
ஆ.
எங்க சிறுமை நடந்தாலும் சரி, நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அதை பத்தி தொடர்ந்து பேசிட்டே தான் இருக்க போறோம். பாரதியார் நினைவு தினத்துல அவரை நினைச்சுக்கிட்டு ஷோக்குள்ள போலாம். ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
Bro, Bharathiyar பத்தி சொன்னீங்கல்ல, எனக்கு ஒரு வரி ஞாபகம் வருது. நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைந்து விட்டால் அப்படிங்கிற வரி.
சரி, யார் அந்த நிலைக்கெட்ட மனிதர்? யார மனசுல நினைச்சிட்டு இந்த வார்த்தையை சொல்ற?
நீங்க யார மனசுல நினைக்கிறீங்களோ அவரை தான் வச்சுக்கோங்களேன்.
நான் ஒருத்தரா நினைக்கலப்பா, மக்களுக்கு யார் யார் துரோகம் செய்யறாங்களோ எல்லாருக்குமே இந்த வார்த்தையை கச்சிதமாக வந்து பொருந்தும்.
ஓகே, அதுதான் நானும் சொல்ல வந்தேன். பல பேர் இருக்காங்க.
G20 அந்த மாநாடு 18வது உச்சி மாநாடு இந்தியாவுல சிறப்பான இது நடைபெற்று முடிஞ்சிருக்கு.
ம்.
இந்தியர்கள் எல்லாருக்குமே அதுல ஒரு பெரிய பெருமையும் இருக்கு.
ஆமா, கண்டிப்பா. அதுலயும் குறிப்பா ஒரு ப்ராஜெக்ட் பத்தி எல்லா நாடுகளுமே பேசிட்டு இருக்காங்க. இந்தியா, மிடில் ஈஸ்ட், அந்த யூரோப் மூணையும் கனெக்ட் பண்ற பொருளாதார வழித்தடத்துக்கான அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து போடப்பட்டிருக்கு G20 மாநாட்டில். இது வந்து ஏற்கனவே சீனா பெல்ட் ரோடு ப்ராஜெக்ட்னு சொல்லி ரோடு வழியா எல்லாரையும் கனெக்ட் பண்ணலான்னு அவங்க ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தாண்டி 2 கண்டங்களை இணைக்கிற மாதிரி ஒரு ப்ராஜெக்டை இந்தியா வந்து சாத்தியப்படுத்தியிருக்கு இந்த G20 மாநாட்டில். இதனால யூரோப்புக்கும் சரி உலக நாடுகள் எல்லாத்துக்குமே ஒரு வலுவான பொருளாதாரம் அமையும் அப்படின்னு நம்புறாங்க.
இன்னொரு பக்கம் அந்த ரினியூவபிள் எனர்ஜி அதை வந்து ட்ரிபிள் பண்ணணும், அந்த புதுப்பிக்கப்பட்ட ஆற்றலை 3 மடங்கா நம்ம பயன்படுத்த தொடங்கணும் அப்படிங்கிறதையும் ஒருமித்தமா எல்லா நாடையுமே ஒத்துக்க வச்சிருக்கு இந்தியா. இதை தாண்டி இந்த கூட்டு தீர்மானம் ஒண்ணு நிறைவேற்றுவாங்க எப்பவுமே அந்த G20ல. இது எல்லாரும் ஒரு மனதா நிறைவேற்றுறது ரொம்ப கஷ்டம்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் பலகட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தி நம்ம இந்திய அதிகாரிகள், அமைச்சர்கள் எல்லாரும் சேர்ந்து பலகட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தி அதையுமே சாத்தியமாக்கியிருக்காங்க. எல்லா நாடுமே அந்த கூட்டு தீர்மானத்துக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க.
ஆமா, சீனாவும் ஆதரிச்சிருக்கு. அதான் அதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது.
ம். ஆமா.
இதெல்லாம் தாண்டி இப்ப முடிஞ்சிருந்தா கூட விர்ச்சுவல் மீட்டிங்க்கு பிரதமர் மோடி அழைப்பு விடுத்திருக்காரு.
ம்.
நவம்பர் மாசம் டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து பிரேசிலுக்கு அது மாறுது. நேத்தே அந்த குறியீடுலாம் வச்சு பிரேசில் கொடுத்துட்டாங்க.
ஆமா, அந்த கேவல் அந்த ஹேமர் மாதிரி இருக்கத.
ஆமா, ஆனா நவம்பர் இறுதி வரைக்கும் இந்தியா தான் தலைமை ஏற்கும். அதனால நவம்பர் இறுதியில ஒரு விர்ச்சுவல் மீட்டிங் நம்ம நடத்தலாம், கடைசி மீட்டிங் எல்லாரும் வருவீங்கன்னு நான் நம்புறேன் அப்படின்லாம் வந்து கூப்பிட்டுருக்காரு. ஏன்னா நவம்பர் இன்னொரு மீட்டிங்கை போட்டு அப்படியே தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தலாம் ஒரு எண்ணம் இருந்தாலும் இருக்கலாம் அவங்களுக்கு.
ஓகே. ம்.
மாநாடு சிறப்பா நடந்திருந்தா கூட சின்ன சின்ன விஷயங்கள் வந்து முகசுளிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. உலகத் தலைவர்கள் டெல்லியில குவிறாங்கன்னு சொல்லிட்டு ஏழை எளிய மக்கள் இருந்த பகுதியில் எல்லாமே அந்த பச்சை துணியினால கவர் பண்ணாங்க. அந்த மக்களையும் வெளியேறக்கூடாதுன்னு உத்தரவெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. அதெல்லாம் தாண்டி பல பகுதியில பேனர் வந்து வைக்கப்பட்டிருந்தது, அதெல்லாம் மறைச்சாங்க.
ம்.
ஆனா ஒரு விஷயத்த மறைக்க முடியாம நேற்று திணறியிருக்காங்க.
ம்.
என்னன்னா அந்த பாரத் மண்டபம் 2700 கோடியில கட்டப்பட்ட மெகா ஸ்ட்ரக்சர் மார்வல்ஸ் அப்படின்லாம் வந்து பிஜேபி பெருமையா பேசினாங்க. ஜூலை மாசம் தான் பிரதமர் மோடி திறந்தெல்லாம் வச்சிருந்தாரு.
ஆமா.
ஒரே நேரத்துல 7000 பேர் உட்காரலாம், பிரம்மாண்டமான ஒரு ஸ்டேடியம் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்கல்ல. நேத்து டெல்லியில மழை, அந்த மழையில வந்து மழைநீர் ஃபுல்லா தேங்கி நின்றுருக்கு பாரத் மண்டபம் முழுக்க. நிறைய இடங்கள்ல 2700 கோடி கொடுத்து கட்டுனீங்க, ஒரு மழைநீர் வடிகால் கூட அமைக்காம விட்டுருப்பீங்க.
ம்.
2700 கோடிக்கு ஒர்த்தே இல்லைங்கிற மாதிரி எதிர்கட்சிகள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா.
எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு படகு விட்டுருக்கலாம் அந்த மண்டபத்துக்கும் வெளியிலயும் ஒரு படகு விட்டுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த படகு கூட பாரத்னு பேர் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
ஆசையே அலை போலே அப்படின்னு ஜி நிக்க வச்சு ஒரு படகு ஓட்டியா கூட போட்டுடலாங்க.
ஆ. ஆமா, ஒரு போட்டியே நடத்திருக்கலாம், படகு போட்டி. பட் ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருந்துச்சு.
மிஸ் பண்ணிட்டாங்களே.
ஆனா அதுக்குமே சில பிஜேபி காரங்க டெல்லியில யாரோட கவர்மெண்ட், ஆம் ஆத்மி தானே, ஆம் ஆத்மின்ட்டு கை காட்டினாங்க. ஆனா அது மத்திய அரசு வந்து முழுக்க முழுக்க அவங்க தான் கட்டினது அந்த பாரத் மண்டபம்.
ம்
அந்த வெற்று வளர்ச்சி, மோடி அரசோட அந்த வெற்று வளர்ச்சிங்கிறது இதிலே தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு காங்கிரஸ் வந்து ட்விட்டர்லலாம் போட்டுட்டு இருந்தாங்க.
ம் ம்
ஸோ அது ஒரு சொதப்பலாக தான் அமைஞ்சிருக்கு. இவ்வளோ கோடி போட்டு கட்டியுமே தண்ணி தேங்கியிருக்கு அப்படிங்கிறது. இதுல ஒரு 40-45 தடவை அந்த டெல்லி ஆளுநர், துணைநிலை ஆளுநர் சக்சேனா வந்து போயிட்டு கரெக்டா இருக்கான்னு எல்லாம் பார்த்துட்டு வந்தாராம்.
ஆமா, பார்த்துட்டு வந்தாங்க.
அப்ப மழை வரலன்னு நினைக்கிறேன், அதனால.
பெரிய விஷயத்துல சாதிச்சவங்க சின்ன விஷயத்துல கோட்டை விட்டுட்டாங்க. பட் அந்த சின்ன விஷயம் தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா எது எப்படியோ சனிக்கிழமை அந்த டின்னர் பார்ட்டியில 130 விருந்தினர்கள் கலந்து கொண்டாங்க அந்த பிரசிடென்ட் அழைப்பு விடுத்ததுல.
ம். ம்.
நம்ம முதல்வர் மு.க. ஸ்டாலின் கலந்துகிட்டாரு. ஜோ பைடனுக்கு கை கொடுத்து வாழ்த்தெல்லாம் வாங்கிக்கிட்டாராம்.
ஓஹோ! ஆமா. கை கொடுத்து பேசுற மாரி போட்டோஸ்லாம் வந்துச்சு.
மோடி தான் அறிமுகப்படுத்தி வச்சாராம் ஜோ பைடனுக்கு.
ஓ!
He is mister Stalin from Tamil Nadu, chief minister.
O! பரவாயில்லையே! தமிழ்நாட்டிலயும் ஒரு ஸ்டாலின் இருக்காரா? அப்படின்னு கேட்டிருப்பாரு. அது முடிஞ்சதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வந்து என்ன நடந்துச்சுன்னா, தேசத்தந்தை மகாத்மா காந்தி இருக்கார்ல, அவரோட நினைவிடத்துக்கு வந்து G20 தலைவர்கள்லாம் போய் மரியாதை செலுத்துனாங்க. அங்க காலணி அணியக்கூடாது, அதாவது செருப்பு போடக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு ரூல் இருக்கிறதுனால எல்லா தலைவர்களுமே Joe Biden உட்பட எல்லாருமே ஷூ எல்லாம் கழட்டிட்டு அங்க போய் மரியாதை செலுத்திட்டு வந்தாங்க. அந்த நிகழ்வு வந்து உலக அரங்குல பேசப்பட்டுச்சு. அதான் தேசத்தந்தை மகாத்மா காந்திக்கு மரியாதை செலுத்தியிருக்காங்க.
ஆமா, சில பேருக்கு அது பிடிக்காது,
ஆமா, ஆனா அன்னைக்கு வந்து அமைதியா தான் இருந்தாங்க.
வேற வழி கிடையாது. இங்க என்ன பேசிக்கிட்டு இருந்தாலும் சர்வதேச அளவுல வர்றப்ப நாட்டுடைய பெருமைனா மகாத்மா காந்தி தான். அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போனா சர்வதேச அளவுல இந்தியா பத்தி பேசப்படுறாங்க.
ஆமா, அந்த மாதிரிதான்.
இப்ப சில பேர் புரிஞ்சு நடந்துக்கணும். சிலருக்கு மாலை மரியாதை இதெல்லாம் கொடுக்கறத தாண்டி யார் கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுக்கணும்.
ஆமா. ஆமா. இன்னொரு விஷயம், அந்த மோடி பேசியிருந்தாரு. கடைசி நாள்ல ஒரே எதிர்காலம் அப்படிங்கிற தலைப்புல வந்து பேசியிருந்தாரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, எதிர்காலத்துல ஒரு மாற்றம் நடந்துகிட்டே இருக்கும். அந்த மாற்றத்துக்கு ஏற்ப நம்மளை மாத்திக்கலைன்னா எந்த விஷயம் மாத்திக்கலையோ அது நிலைக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால வந்து ஐநா உள்ளிட்ட பன்னாட்டு அமைப்புகள்ல சீர்திருத்தம் தேவை அப்படிங்கிறத பிரதமர் மோடி வந்து வலியுறுத்தி இருந்தாரு.
வலியுறுத்தி இருந்தாரு.
ம்.
ஆனா அந்த நிகழ்வு முடிஞ்சதுக்கு பிறகு அந்த பிரஸ் ஏரியாவுக்கு வந்திருந்தார் பிரதமர் மோடி.
ம்.
பிரஸ் ரூமுக்கு வந்தா என்ன பண்ணணும்? பிரஸ் மீட் கொடுக்கணும். ஜஸ்ட் கையை மட்டும் தான் காட்டிட்டு போயிட்டு, டாட்டா காட்டிட்டு போய்கிட்டு இருந்தாரு.
இல்ல, அவர் மைக்கெல்லாம் உள்ள நீட்டினாங்க.
இந்தியா டுடே வந்து கிட்டத்தட்ட வாய்க்கிட்டே மைக் வச்சுட்டாங்க. அப்போட ஏதோ கண்டுக்கவே இல்லை. நடுவுல ஒரு குச்சி வரதை கூட அந்த மைக் வரதை கூட யோசிக்கவே இல்லை அவரு.
அவர் பாட்டு போனாரு. பின்னாடி அந்த பாதுகாப்பு அதிகாரி தான் மைக்கெல்லாம் தள்ளி விட்டுட்டே வந்தாரு. ஓகே.
ஆனா அந்த நிகழ்வு முடியறதுக்கு முன்னாடியே அமெரிக்க அதிபர் Joe Biden வியட்நாமுக்கு கிளம்பி போயிட்டாரு.
ம்.
அங்க போய் தான் மனுஷன் பிரஸ் மீட்டே கொடுத்துருக்காரு. பாவம், இந்தியாவுக்கு வந்தா எங்க ஜி கொடுக்க மாட்டேங்கிறாரு, வர்றவனே கொடுக்க விட மாட்டேங்கிறாரு அவரு.
இங்க கேட்டு பார்த்தாங்க. ஆமா, இங்க கேட்டு பார்த்தாங்கன்ட்டு நம்ம அன்னைக்கே ஷோல சொல்லியிருந்தோம் வெள்ளை மாளிகை தரப்புல. ஆனா இந்தியா அதுக்கு அனுமதி கொடுக்கல பிரஸ் மீட்டுக்கு.
கடைசியில வியட்நாம்ல போய் தான் மோடி கிட்ட என்ன பேசுனுங்கிறதே சொல்லியிருக்காரு.
ம்.
அப்பதான் நமக்கே தெரியுது இந்தியால இருந்து என்ன பேசுனாங்கிறது இந்தியா இருக்கிற நமக்கு தெரிய மாட்டேங்குது.
ம். வியட்நாம்ல போய் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதை சொல்லியிருக்காரு.
ஆமா, என்ன சொல்றாருன்னா, மனித உரிமை, பன்முகத்தன்மை, எல்லாருக்கும் சம வாய்ப்புகள், ஊடக சுதந்திரத்தால ஒரு நாடு எப்படி வளர்ச்சி அடையும், இதெல்லாம் பிரதமர் மோடி கிட்ட நான் பேசியிருக்கேன். ஜனநாயகம், கருத்து சுதந்திரம் எல்லாத்த பத்தியும் அவர் டீட்டெயிலா பேசியிருக்காராம்.
ம்.
அவர் கரெக்டா பாயிண்ட் எழுதிட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன் அமெரிக்கால இருந்து என்னென்ன இங்க குறையா இருக்கு அப்படின்னு.
இல்ல, இங்க பாத்திருப்பாரு, வந்தோடனே நம்மளை விடல, பேச விடல, அதை வியட்நாம்ல போய் பேசிடுவோம்னு. பத்திரிகை சுதந்திரம் முக்கியம், மனித உரிமைக்கு மதிப்பளிப்பது முக்கியம்லாம் வந்து பிரதமர் மோடி கிட்ட சொல்லியிருக்காரு.
அது மணிப்பூர். ஆமா, கடந்த 9 வருடங்கள் ஆயிருக்கு, ஒரு பிரஸ் மீட் கூட பிரதமர் மோடி கொடுத்ததே இல்லை.
ம்.
ஆனா ஜனநாயகத்தோட தாய் இந்தியான்னு தான் பேசிட்டு இருப்பார் வெளிநாடுகள்ல போய். எங்க அமெரிக்க நாடாளுமன்றத்திலேயே போய் பேசுனாரு அங்க.
பேசினாரு. இன்னும்
சரி, அங்க போய் பேசுனீங்க, அங்க இருக்க இங்க வந்தவங்களா பிரஸ் மீட் கொடுத்துருக்கலாம்ல.
ஆமா, நீங்க இந்த மணிப்பூர்னு சொன்னோன்னே ஐநால சீர்திருத்தம் தேவைன்னு சொல்லியிருக்காருல்ல. ஐநா வந்து இந்த மணிப்பூர்ல மனித உரிமை மீறல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இப்ப சமீபத்துல தான். ஸோ அதான் சீர்திருத்தம் தேவைன்னு இருக்காரு. ஓகே, இதுதான் நடந்து முடிஞ்சிருக்கு G20 மாநாடு சிறப்பாக.
ஆமா, நவம்பர் 2 நடக்குமா இல்லையா, எல்லா நாடும் ஒத்துப்பாங்களா, போக போதான் தெரியும்.
ம். பார்ப்போம்.
வருண், நீங்க மணிப்பூரை பத்தி சொன்னீங்கல்ல, அந்த மணிப்பூர்ல என்ன நடந்ததுங்கிற அந்த கொடூரமான நிகழ்வை ஆவணப்படுத்தியிருந்தாரு காடோடி கலைச்செல்வன். முதல் பாகம் விகடன் வெப்டிவில வெளியாயிருந்தது, ரெண்டாம் பாகம் இன்னைக்கு வந்து வெளியாயிருக்கு. நிச்சயம் அந்த வீடியோ வந்து பாருங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லயும் முதல் கமெண்ட்லயும் இருக்கு. ராகுல் காந்தி ஐரோப்பால டூர் போய்கிட்டு இருக்காரு. அந்த டூர்ல தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், மாணவர்கள்னு நிறைய தரப்பினர்கிட்ட உரையாடிக்கிட்டு இருக்காரு.
ம்.
நேத்து வந்து பாரிஸ்ல பல்கலைக்கழக மாணவர்கள் கூட உரையாடினாரு. அதுல என்ன குறிப்பிடுறாருன்னா, பிஜேபிக்கும் இந்து மதத்துக்கும் தொடர்பே கிடையாது அப்படிங்கிற பாயிண்ட் வச்சாரு. ஏன்னா அவங்க அப்படியே பின்னி பிணைஞ்ச மாதிரி பிஜேபியும் இந்து மதமுங்கிறதான எல்லா தரப்பும் சொல்றாங்க.
ம்ஹும்.
பிஜேபி தரப்புல அதானே பேசுவாங்க.
ஆமா. ம்.
அவர் என்ன பாயிண்ட் வைக்கிறாருன்னா, நானும் பகவத்கீதையை படிச்சிருக்கேன், பகவத்கீதையில எந்த இடத்துலையுமே நம்மை விட பலவீனமானவர்கள்கிட்ட தீங்கிழைக்க வேண்டும், அவங்கள பயமுறுத்த வேண்டும் எங்கேயுமே குறிப்பிடவே கிடையாது. இவங்க பண்றது ஃபுல்லா அதுதான். சிறுபான்மையினருக்கு அங்க வந்து பாதுகாப்பும் இல்லை, அவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டமான சூழலா இந்தியாவோட நிலவுதுங்கிற குறிப்பிட்டவர். அவங்க இந்து தேசியவாதிகள் அல்ல, இந்து மதத்துக்கும் பிஜேபிக்கும் சம்பந்தமே கிடையாது.
ஓகே.
மெயின் பாயிண்ட்லயே கை வச்சு இப்போ உடைச்சிருக்காரு ராகுல் காந்தி.
ஓகே. அவர் வந்து இப்படி சொல்றாரா, இந்து மத உணர்வுக்கு வந்து மதிப்பளிக்கல பிஜேபின்னு.
ம்.
இங்கே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து நாங்க எல்லா மத உணர்வுக்கும் மதிப்பளிப்போம்னு சொல்லிட்டு கிளம்பி வந்திருக்காரு. என்ன அப்படின்னா, நேத்து வந்து 1000வது குடமுழுக்கு வந்து நடத்தி முடிச்சிருக்கு இந்து அறநிலையத்துறை. இங்க மேற்கு மாம்பலத்துல உள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்துல தான் அந்த குடமுழுக்கு விழா நடந்திருக்கு. அதை ஒட்டி தான் ஒரு வாழ்த்து செய்தியை வந்து போட்டிருக்காரு முதலமைச்சர் மு.க.
ம்.
ஸ்டாலின். அதுல என்ன சொல்றாருன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இந்த 2 ஆண்டுகள்ல 5000 கோடி மதிப்பிலான கோயில் நிலங்களை மீட்டு எடுத்திருக்கோம்.
ம்.
அதே மாதிரி இப்ப இந்து அறநிலையத்துறை 1000வது குடமுழுக்கையும் நடத்தி முடிச்சிருக்காங்க.
ம்.
எல்லா இறைப்பற்றாளர்களும் திமுக அரசை வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. இதுக்கு நானுமே பாராட்டு தெரிவிச்சிருக்கேன்னு சேகர் பாபு அப்புறம் அறநிலைத்துறை ஊழியர்கள் அதிகாரிகள் எல்லாருக்கும் ஒரு பாராட்டை தெரிவிச்சிருக்காரு.
தெரிவிச்சிருக்காங்க. ஏன் இதை வந்து கொண்டாடுறாங்கன்னா, திமுக அந்த சனாதனம்ங்கிற வார்த்தை இந்திய லெவல்ல பேசுபொருளாயிருக்கு.
ம்.
உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை பத்தி திரும்ப திரும்ப நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன், இதனால ஆட்சியே பறிபோனாலும் கவலைப்பட மாட்டோம் நாங்க. அதே மாதிரி அதிமுக அதுல என்ன நிலைப்பாடுங்கிறத சொல்லணும். ஏன்னா அண்ணா சனாதனத்தை ரொம்ப கடுமையா எதிர்த்தவர், அண்ணா பேர் கொண்ட கட்சி என்ன நிலைப்பாடுல இருக்காங்கன்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஆமா, ஆனா கேட்டா எடப்பாடி என்ன சொல்றாரு, சாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட கட்சி, திரும்ப சனாதனத்துக்கு என்ன சொல்றீங்க, அதான் சொல்லிட்டேனே இதுல எல்லாம் இருக்கு அப்படின்றாரு.
ஆமா, ஆனா உதயநிதி ஸ்டாலினுக்கு வட மாநிலங்கள கடுமையான எதிர்ப்பு இருக்கு.
ம். ம்.
உதயநிதி ஸ்டாலின் படத்தை வந்து ஒரு மேட்டா போட்டு அதெல்லாம் மிதிக்கிறாங்க.
படத்தை போட்டு அங்க செருப்பு போடுறது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
உதயநிதி ஸ்டாலின் அதுக்கு கீழேயே வந்து அவர் சேர்ல அப்படியே கால் மேல கால் போட்டுட்டு இருக்க ஒரு போட்டோ போட்டு பதிலாம் போட்டுருந்தாங்க.
கால் போட்டு உட்காந்துருக்கு.
அந்த வீடியோ பயங்கரமா ஷேர் ஆகிட்டு இருந்தப்ப இன்னைக்கு காலையில வந்து ஒரு கொசு ஒருத்தியை மட்டும் போட்டு விட்டுருக்காரு.
ம். ஒரு கொசுவத்தி சுருள் வந்து போட்டு விட்டுருக்காரு.
ஆமா, ஏன்னா கொசு ஒளியணும் அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருக்காராம்.
அது வந்து
இன்டைரக்டா சர்க்காசம் பண்ணியிருக்காராம் உதயநிதி ஸ்டாலின்.
போட்டிருக்காரு. ஆமா, அவன் அன்னைக்கு பேசும்போது கூட அவர் அந்த டெங்கு மலேரியா போல சனாதனத்தையும் ஒழிக்கணும் அப்படின்னாரு. இப்ப உடன்பிறப்புகள்லாம் சனாதன கொசுவை ஒழிக்க தான் அந்த சுருளை போட்டிருக்காருன்னு கிளம்பியிருக்காங்க.
கிளம்பியிருக்காங்க. ஆனா உண்மையா ஒழிக்க வேண்டியது கொசுவை தான்.
ம்.
மழைக்காலம் வந்து ஆரம்பிக்க போகுது. சென்னை மாநகராட்சியா இருக்கட்டும், எல்லா பகுதியோடைய நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சியா இருக்கட்டும், மழைநீர் தேங்க விடாம, முக்கியமா தண்ணி தேங்க விடாம தடுத்து நிப்பாட்டணும். மதுரவாயில்ல இன்னைக்கு 4 வயது சிறுவன் ரக்ஷன்கிறவர் வந்து இறந்து போயிருக்காரு.
ம்.
டெங்கு காய்ச்சல் ஏற்பட்டிருக்கு, தொடர் சிகிச்சையில இருந்திருக்காரு. சிகிச்சை பலனளிக்காம அம்மா கண்ணு முன்னாடியே இறந்து போயிருக்காரு அந்த பையன். இவன் வந்து சர்க்காசத்துக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தா கூட இவங்க பண்ண வேண்டிய வேலையில ரொம்ப நிறைய இருக்கு.
ம்.
அந்த ஏரியா மக்கள் அதான் புகார் சொல்றாங்க, அந்த அம்மாவுமே அதான் சொல்றாங்க. பல முறை புகார் கொடுத்தும் இங்க மழைநீர் தேங்கிட்டு தான் இருக்கு, அதனாலதான் அந்த டெங்கு கொசு வந்து உற்பத்தி ஆயிருக்கு. இப்ப என் மகனே வந்து பறி கொடுத்துட்டேன் அப்படின்னா வேதனையோட சொல்றாங்க.
ம்.
ஆனா அந்த சமயத்துல கவுன்சிலர் போய் பேரம் பேசியிருக்காங்களாம் அந்த குடும்பத்துல.
ஓ.
பாத்தியா இல்லையா எவ்வளவு தூரம் ஒரு வன்முறையா நடந்துகிட்டு இருக்குன்னு இங்க.
ம். ஆமா, கொசு ஒழிப்புல வந்து ஈடுபடுறோம் ஈடுபடுறோம்னு சொல்றாங்க. பட் ஆனா எந்த அளவுக்கு பண்றாங்கன்னு நம்ம போய் பார்த்தாலே தெரியும். ஏன்னா தண்ணி எல்லா இடத்துலயும் தேங்கி தான் நிக்குது மழை பெஞ்சா.
சர்க்காசத்துக்கு நீங்க எந்த அளவுக்கு கவனம் செலுத்துறீங்களோ அதே அளவுக்கு மக்கள் நல பணியில அதோட அதிகமா கவனம் செலுத்துங்க.
ம். அமைச்சர் உதயநிதி இன்னைக்கு வந்து பரமக்குடிக்கு போயிருக்காரு. அங்க வந்து இமானுவல் சேகரன், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்து போராடிய இமானுவல் சேகரனோட நினைவு தினம். அதனால அங்க நேரடியா போய் அஞ்சலிலாம் செலுத்திட்டு வந்திருக்காரு. அதே நேரத்துல இங்க இருந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஒரு அறிவிப்பையுமே வெளியிட்டிருக்காரு. பரமக்குடியில 3 கோடி ரூபாய் மதிப்புல இமானுவல் சேகரனோட அந்த திருவுருவச் சிலை அடங்கிய ஒரு மணிமண்டபம் வந்து நாங்க கட்டுவோம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காரு.
எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் ஒரு சிக்கல் முன்னாள் முதலமைச்சருக்கு.
ம்.
ஏன்னா அவர் ஆட்சியில் இருக்கிறப்ப நெடுஞ்சாலை அந்த இதுல 4800 கோடி முறைகேடு பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு. ஆனா ஆட்சி பறி போறதுக்கு முன்னாடியே லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அப்படியே டெலிவரி பண்ணிட்டாங்க. அந்த வழக்கு முடிக்கப்பட்டது.
ஓகே.
இப்ப திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு RS Bharathi உயர்நீதிமன்றத்துல வழக்கு போறாரு, அந்த விசாரிக்கணும் அப்படின்னு. ஆட்சி மாறிட்டு எல்லாருமே விசாரிக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தான் உத்தரவு போட்டு அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணியிருக்காரு.
ம்.
இப்ப திமுக இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போயிருக்காங்க இன்னைக்கு. இதை விசாரிக்கணுங்கய்யா, 4800 கோடி ஊழல் நடந்திருக்கு.
ஓகே. இந்த டெண்டர் முறைகேடை விசாரிச்சே ஆகணுன்றாங்களா?
ஆமா,
ஓகே. அந்த பக்கம் இந்த டெண்டர் முறைகேடுனா இந்த பக்கம் இந்த கொடநாடு வழக்கு வேற இருக்குது.
2 இருக்கு அவருக்கு, இன்னும் நிறைய இருக்கு.
ம். ஆமா, இது முன்னாள் முதல்வர் இங்கே எப்படி இருக்கா? அப்படியே ஆந்திராவுக்கு போனோம்னா முன்னாள் முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர் வந்து அன்னைக்கே அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் ஸ்கீம்னு சொல்லி 500 கோடிக்கு மேல ஊழல் பண்ணியிருக்காரு. 371 கோடி வந்து அரசுக்கு நஷ்டமாயிருக்கு அப்படிங்கிற வழக்குல அவரை கைது பண்ணியிருந்தாங்க. கைது பண்ணதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை காலையில அவரை கோர்ட்டு நீதிபதி முன்னாடி ஆஜர்படுத்தினாங்க. நீதிபதி 14 நாட்கள் வந்து நீதிமன்ற காவல் வழங்கியிருக்காரு.
ம்.
அதனால செப்டம்பர் 23ஆம் தேதி வரையும் ராஜமுந்திரியில இருக்கிற அந்த சென்ட்ரல் ஜெயிலில் தான் அவர் வைக்கப்பட்டிருக்காரு இப்போதைக்கு. அங்க வந்து அவருக்கு வீட்டில இருந்து சமைச்சு எடுத்துட்டு வந்துக்கலாம், ஸ்பெஷல் ரூம் கொடுத்துருக்காங்களாம். அதே மாதிரி வந்து மருத்துவ உதவிகள்லாம் அவர் எப்போ வேணா அணுகிக்கலாங்கிற மாதிரியான சில இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இதை எதிர்த்து இன்னைக்கு வந்து தெலுங்கு தேசம் கட்சி அங்க ஆந்திரா முழுக்க பந்த் நடத்துனாங்க. அதுக்கு வந்து பவன் கல்யாணோட ஜனசேனா கட்சியுமே ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. அதனால அங்க ஒரு கலவரமா தான் இருந்தது நிறைய இடங்கள்ல. 144 தடை உத்தரவுலாம் போட்டிருக்கு அரசு.
ம்.
ஆனா வந்து இந்த சம்பவங்கள்லாம் அங்க நடந்துட்டு இருக்கும்போது அங்க சில இடங்கள்ல தீவிரமான வன்முறையே நடந்துட்டு இருக்கு. பஸ் எல்லாம் அடிச்சு நொறுக்கப்பட்டுட்டு இருக்கு. ஆனா வந்து இதெல்லாம் நடக்கும்போது ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி வந்து லண்டன்ல டூர் போயிட்டு இருக்காரு.
ம்.
ஆந்திராவோட அமைச்சர் ரோஜா வந்து வெடிலாம் வெடிச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒரு பதற்றமான சூழல் ஆந்திரால இருக்கதான் செய்யுது.
ஆமா. பவன் கல்யாண் வந்து சனிக்கிழமை இரவு வந்து நாயுடுவை பார்க்க விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி ரோட்லயே அப்படி படுத்துக்கிட்டு போஸ்ட்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாரு.
ம். ஆமா, அவர் கார்ல எல்லாம் போஸ் கொடுத்தவரு, ரோடெல்லாம் அவருக்கு சாதாரணம்
அப்புறம் வேற வழி இல்லாம வீட்டுக்கு கிளம்பி போனாரு. இன்னைக்கு வந்து அந்த பந்தெல்லாம் அறிவிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
போனாரு. ஆ.
அதான் இங்க இருக்கவங்க கேக்குறாங்க, இங்க தமிழ்நாட்டிலையும் தான் 5 முன்னாள் அமைச்சர்கள் மேல ரைட்லாம் போனீங்க, இங்க ஒண்ணுமே நடக்கல, 2.5 வருஷம் ஆகியும் பக்கத்து ஸ்டேட்டை பாத்தீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு திமுக அரசை பார்த்து கேட்டுட்டு இருக்காங்க உடன்பிறப்புகளே இங்க.
ம். ம். கேள்வி கேட்கறாங்க. அங்க முன்னாள் முதல்வரையே கைது பண்றாங்க, நீங்க அமைச்சர்களை விட்டு வச்சிருக்கீங்களா?
அதுக்கு திமுக தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க நாங்க நடவடிக்கை ரெடியா இருக்கோங்க, பட் ஆளுநர் வந்து அதுக்கு அனுமதி கொடுக்கணும்ல, ஆளுநர் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறாரு.
ஓ ஆமா அப்படின்றாங்க.
இன்னைக்கு பாரதியோட நினைவு தினத்துக்கு ஆளுநருமே போட்டிருக்காரு எக்ஸ் தளத்துல, அதுல பாரதத்தை அப்படிதான் போட்டிருக்காரு.
ம். ம். ம்ஹும். ஓ
ஆளுநர் அவர்களே, தயவு செஞ்சு பாரதியார் கவிதையில எடுத்து படிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும் எவ்வளவு இடங்களை இந்தியாங்கிறத சொல்லியிருக்காருன்னு.
ஆமா, தமிழ் வேற கத்துக்கிட்டு இருக்கேன்னு இருக்காரு. சரி பார்ப்போம். இன்னொரு பக்கம் அந்த பந்த் பத்தி பேசும்போது ஸ்ட்ரைக் வந்து பெங்களூர்ல நடந்துட்டு இருக்கான்.
ம். ம்.
எதுக்குன்னா அந்த கர்நாடகாலே நிறைய இடங்கள்ல ஸ்ட்ரைக் நடந்துட்டு இருக்கான். Private autos, car, cab, bus எல்லாரும் அந்த இலவச திட்டம் ஒன்று அறிவிச்சாங்கல்ல, பெண்கள் வந்து இலவசமா பயணம் பண்ணலாம் அப்படின்ட்டு, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு இவங்கெல்லாம் ஸ்ட்ரைக் பண்றாங்களாம்.
ம். ம்.
எங்களுக்கு நஷ்டமாகுதுன்ட்டு பிரைவேட் ஓட்டுநர்கள் அவங்கெல்லாம்.
யாரு? ம். ம். கார்பரேட்ஸ் அப்படிதான் யோசிப்பாங்க எப்பயுமே.
ஆமா.
சரி, ஓகே, இன்னொரு கார்பரேட்ஸ் ஒன்று யோசிக்க அது ஏஆர் ரஹ்மானுக்கு பெரிய கெட்ட பேரா வந்து முடிஞ்சிருக்கு.
ம்.
நேற்று வந்து ஏஆர் கான்சர்ட் மறக்குமா நெஞ்சம், கடைசியில அந்த கான்சர்ட் போனவங்க பல பேர் வந்து நிச்சயம் நாங்க ஏஆர் ரஹ்மான் கான்சர்ட்டை மறக்கவே மாட்டோம் எங்க வாழ்க்கை முழுக்க, அந்த அளவுக்கு துன்பப்பட்டு துயரப்பட்டு நாங்க வந்திருக்கோம்.
ஆ.
ஆதித்யா பேலஸ் அந்த ஈசிஆர் ரோட்ல தான் நடந்திருக்கு.
ம்.
எவ்வளவு பேருக்கு டிக்கெட் கொடுத்தாங்கன்னே தெரியலையாம். அவ்வளோ 1000 மக்கள் அங்க குவிஞ்சிருக்காங்க. பாதி பேர் 5000 10,000 15,000 டிக்கெட் எடுத்தவங்க உள்ளுக்குள்ள கூட போகவே முடியலையாம்.
ஓ. ம்.
எங்க ஆர்கனைசர்ஸ் யாருமே கண்ணில் படவே கிடையாது. சில ஆர்கனைசரும் வந்து கெட்ட வார்த்தையிலலாம் திட்டிருக்காங்க அங்க கான்செர்ட் போன மக்களை. சில பேர் நாங்க உயிர் பிழைச்சோம் தப்பிச்சோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வெளியே வந்து எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க.
ஓகே. ஆமா.
ஏஆர் ரஹ்மான் இன்னைக்கு காலையில பதில் சொல்லியிருக்காரு, எல்லாத்துக்குமே நான் தான் வந்து பொறுப்பு, நான் வந்து யார் மேலேயும் நான் பழியெல்லாம் போட விரும்பல, இது நிச்சயமா நிறைய பேருக்கு மறக்கவே முடியாத ஒரு நிகழ்வாக தான் அமைஞ்சிருக்கு.
ம்.
நீ யார் யாரெல்லாம் பார்க்க வரலையோ அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே எங்களுக்கு கொடுங்க, அவங்களுக்குலாம் ரீஃபண்ட் வந்து செய்யப்படும். தமிழ்நாட்டுல கலைக்குன்னு ஒரு பிரத்யேகமா ஒரு இடம் உருவாகும்னு நம்புறோம் அப்படின்னு நம்மலாம் போட்டிருக்காரு. ஆனா ஏஆர் ரஹ்மானை வறுத்து எடுத்துட்டாங்க நெட்டிசன்ஸ் நேத்துல இருந்து.
போட்டிருக்காரு. ஆமா. அது அவருமே நான் தான் பொறுப்புன்ட்டாரு.
ஆமா ஆமா, அந்த ஈவெண்ட் டீம் கண்ணிலே படவே இல்லையா அவங்க.
இன்னொரு பக்கம் அது ஆமா.
ஒரு பார்க்கிங் ஸ்லாட்டு கிடையாது, நேத்து ஈசிஆரே ஸ்தம்பிச்சிருக்கு ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம்.
ஆமா. இதுல டிக்கெட்
முதல்வர் வாகனமே வேற அப்படியே கொஞ்சம் தடுமாறி போனாங்க.
ஆ.
டிஜிபி என்ன பண்ணிருக்காரு, தாம்பரம் காவல் ஆய்வாளருக்கு உத்தரவு போட்டிருக்காரு, ஆணையருக்கு உத்தரவு போட்டிருக்காரு, நீங்க அதை விசாரிச்சு அறிக்கையா சமர்ப்பிக்கணும் அப்படின்னு.
ம். ஓகே. ஆமா. இதுல டிக்கெட் வாங்கி போனவங்க பரவாயில்லாம, வேற வெளியூர்ல இருந்து உள்ள வந்தவங்கலாம் வேற மாட்டிக்கிட்டாங்க டிராபிக்ல.
அந்த அளவுக்கு போயிருச்சு ஒரு கான்செப்ட்.
ஒரு 4, 5 மணி நேரம். அதான் முதல்வரே கான்வாயே கொஞ்சம் மாட்டிக்கிச்சே.
ஆமா, ஆனா என்னன்னா அங்கதான் வந்து ஆல்ரெடி மெட்ரோ வேலை நடந்துட்டு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம். ம்.
ஏதோ திடீர்னு அந்த அளவுக்கு பிளான் பண்ணிடணும். பட் எவ்வளவு டிக்கெட் கொடுத்தாலும் அதுக்கு மட்டும் தான் கூப்பிட்டுருக்கணும். இஷ்டத்துக்கு டிக்கெட் வித்து இருக்கையை போடாம மட்டும் என்ன பண்றதுங்க?
போலி டிக்கெட் நெறைய பேர் உள்ள பூந்து வித்து சம்பாதிச்சிருக்காங்க போல.
ஆமா, ஆனா இதுல என்னமோ சமூக வலைதளத்துல இப்ப ஏஆர் ரஹ்மான மத ரீதியா விமர்சனம் பண்றாங்க, அதெல்லாம் ஏத்துக்கவே வந்து முடியாது.
ம். உச்சநீதிமன்றத்துல அந்த நாய் தொல்லைங்கிறது வந்து பேசுபொருளா மாறி இருக்குது. அங்க வந்து குணால் சாட்டர்ஜி அப்படிங்கிற வழக்கறிஞர் வந்து கையில கட்டோட வந்திருக்காரு. சந்திரசூட் வந்து என்னாச்சு உங்களுக்குன்னு கேட்க, என்னை 5 நாய்கள் வந்து அட்டாக் பண்ணிடுச்சு, அதனாலதான் கையில கட்டு போட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, அங்க இருந்த இன்னொரு நீதிபதி நரசிம்மா அவர் வந்து ஆமா இந்த மாதிரி நிறைய இது ஒரு அச்சுறுத்தலாவே மாறிட்டு இருக்கு அப்படின்னு அவர் சொல்ல, சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர் நான் மட்டும் சும்மா வந்து அவர் ஒரு பாயிண்ட் சொல்ல, யூபியில இந்த மாதிரி நாய் கடிச்சு ஒரு பையனுக்கு ரேபிஸ் நோய் வந்து இறந்தே போயிட்டான் அப்படின்னு சொல்ல, சந்திரசூட்டுமே சொல்லியிருக்காரு, என்னோட கிளர்க்குக்குமே இந்த மாதிரி கார் பார்க்கிங்ல நாய் கடிச்சிருச்சு, இந்த நாய் தொல்லைங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே வருதுன்ட்டு அதை குறித்து வந்து இன்னைக்கு கவலை தெரிவிச்சிருக்காங்க உச்சநீதிமன்றம்.
ஆக்சுவலி சென்னையிலயுமே நைட்டுல ரொம்ப அதிகமா தான் போய்கிட்டு இருக்கு. இப்ப எல்லாம் நைட்டு இப்போ ஆஃபீஸ் முடிஞ்சு லேட்டா போறேன்னு வச்சுக்கோங்க, தெருக்குள்ளார 2 காலையும் வந்து
சுத்தி மேல அந்த இதுல வச்சுக்கிட்டு தான் போற மாதிரி இருக்கு.
வச்சுக்கிட்டு தான் அது போற மாதிரி இருக்கு. அது எப்படா ஆள் வருவாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கு. ஒருத்தர் 2 பேர் இருந்தா பரவாயில்ல, ஒரு 7-8 பேர் சுத்து போட்ட மாதிரி நின்னுகிட்டு இருக்காங்க.
ஆமா, அது என்னன்னா இல்ல அதை பார்க்காம அதை பார்க்காத மாதிரியே போயிட்டீங்கன்னா கொஞ்சம் தப்பிச்சிடலாம்.
உசுர கையில பிடிச்சிட்டு போறத மாதிரி தான் இருக்குங்க.
நம்ம பார்த்தோம்னா தான் அது பார்த்துட்டு போட்டோம் நம்ம போயிட வேண்டியதான்.
அது பாக்குது நம்மளைய.
ஓகே, மொராக்கோ நாட்டுல நிலநடுக்கத்தினால 2000க்கும் அதிகமானோர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இது ஒரு சோகமான சம்பவம் தான். அங்க பெரிய ஒரு பேரிழப்பை தான் வந்து அந்த நாடு சந்திச்சுக்கிட்டு இருக்கு. அண்டை நாடுகள்லாம் உதவிக்கரம் நீட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. சீக்கிரம் வந்து அந்த நாடு மீண்டு வரணும்.
சந்திரயான் நிலவுல இறங்கிடுச்சு,
மோடிஜி,
டாலர் மதிப்பு இறங்கிடுச்சு.
நேருஜி
உலக தலைவர்கள் என்னாச்சு, எல்லா பக்கமும் ஒரே பச்சை துணியா கட்டியிருக்கு.
ஜி சொல்றாரு, அதுவா மாடி தோட்டம் மாதிரி சாலையோர தோட்டம் வச்சிருக்கோம், செடி கருகிடக்கூடாதுன்னு மூடி இருக்கோம்.
கான்சர்ட்ல சீட்டு கிடைக்காத ஆளுங்களுக்கு பேமெண்ட் ரிட்டர்ன் கிடைக்குமா?
ஈவன் டீம் அதுல 3வது பாயிண்ட் பாருங்க, புக்கிங் செய்த பின் கேன்சலோ கேஷ் ரிட்டனோ கிடைக்காதுன்னு போட்டிருக்குல்ல.
ஞாயிறு என்பது மின்னல்,
திங்கள் என்பது இன்னல்.
செவ்வாய் என்பது ஃபில்லிங் the blanks.
<laughs>
விருது AR Rahman பல விருதுகள் வாங்கியிருக்காரு அவரு.
ம். ஆமா.
பட் இதுக்கெல்லாம் விருது கொடுக்க முடியாது. ஓகே, இனிமேட்டு இந்த பாடமா எடுத்துட்டு அடுத்து வர கான்சர்ட், இசை கச்சேரிகள் நிறையா எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி நடத்தினா மக்களுக்கு துன்பம் இல்லாம வந்து இருக்கும்.
சரி. ம்.
சரி, Modi-க்கு வந்து கொடுக்கலாம்.
மறக்குமா நெஞ்சம்னு கொடுக்கலாமா?
அது வந்து நம்ம தான் மறக்க மாட்டோம், அந்த அளவுக்கு பல செய்திகள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அவர் வந்து ஆசையே அலை போலே அப்படின்னு இந்த பாரத் மண்டபத்துல
ம். அந்த தண்ணியிலயா அலை சுத்தி நின்னுச்சே அந்த தண்ணியில.
அலை கடல் என்ன ஃபுல்லா அலைதான் இருக்கு அங்க.
ம்.
அதனால வந்து அவர் எல்லாம் ஆசைப்படுறாருல பாரத். அதே மாதிரி இப்ப சிறப்பு நாடாளுமன்றம் வேற இருக்கு. அடுத்த வாரம் வாரம் என்ன கச்சேரி பண்ண போறாங்கிறது தெரியல.
ம். ஆமா. ம்.
அதனால தலைவருக்கு என்ன கொடுத்துறான்னா ஆசை 100 வகை பல ஆசைகள் வச்சிருக்காருல்ல, விஸ்வகுரு ஆகணும், விஸ்வகுருங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாரு இன்னைக்கு தமிழ்நாடு ஆளுநர்.
ஆமா. ம். ஆமா. ஆமா. விஸ்வகுருன்றாங்க. இன்னொரு பக்கம் பாரத்னு கிளம்பியிருக்காங்க. அவர் ஆசையெல்லாம் நிறைவேற்றணும்னு பார்த்துட்டு இருக்காரு.
ஆசை 100 வகை அதான் கொடுத்துடலாம்.
ம். அதான் விருதா? ஓகே.
சரி, ஒரு ஷோ முடிச்சுக்கலாம்.
ம்.
அதுக்கு முன்னாடி காடோடி கலைச்செல்வன் மணிப்பூருக்கே போய் நேரடியாக கள ஆய்வு செஞ்ச அந்த ஆவணப்படம் வந்து முதல் பாகம் விகடன் வெப் டிவியில வெளியாயிருந்தது. பல பேரை வந்து உலுக்கி எடுத்ததுன்னா சொல்லியிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக இரண்டாம் பாகம் இன்னைக்கு வந்து வெளியாயிருக்கு. நிச்சயம் அந்த வீடியோ வந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.
சினிமா, அரசியல், முதலீடு, விவசாயம் மற்றும் பல உபயோகமான தகவல்களை தெரிஞ்சுக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.